வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இந்த சப்ஜெக்ட் நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் பஞ்சிங்ல பவர் எப்படி இன்க்ரீஸ் பண்ண அப்படிங்கிற சப்ஜெக்ட்ல நான் இதை வந்து ஒரு சின்ன ஒரு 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 10 செகண்ட் நான் கொடுத்துருப்பேன் இதை பத்தி. இது உள்ள ஒன்லி கோதுமை தான் இருக்குது. ஆனா எவ்வளவு இருக்குன்னா ஒரு 75 to 80%. ஏன்னா நம்ம பஞ்ச் பண்ணும்போது நீங்க எப்பவுமே மேலே பண்ணிடாதீங்க பஞ்சை. இப்போ இங்க வந்து இந்த இடத்துல வந்து கேப் இருக்கும், ஓகேவா? இப்போ க்ளோஸ் வா. இப்போ நான் பஞ்ச் பண்றேன் பாருங்க, இப்படி பஞ்ச் பண்ணும்போது என் பஞ்ச் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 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 இன்ச் உள்ள போகுது பஞ்ச். மேல வந்து பாத்தீங்கன்னா கோதுமை வந்து இங்க பாருங்க ஃபில் ஆயிடுது, விடும்போது இறங்கிடுது, ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். இந்த பாருங்க பாருங்க, இந்த இடத்துல ஒண்ணுமே இல்லைங்களா? பஞ்ச் பண்ணும்போது இங்க ஏறிடுதுங்களா? எடுக்கும்போது இறங்கிரும். இதுதான் ஃபங்க்ஷன், ஓகேங்களா? இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் பஞ்சிங்ல வந்து. அதாவது பஞ்ச் ஸ்பீடுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆக்ஷன், அதாவது ஒரு நீங்க வந்து ஒரு டயரையோ இல்லை ஒரு பலூனையோ உள்ள ஏர் ஃபில் பண்ண ஒரு ஏதாவது ஒரு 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 அது டயரா இருக்கட்டும், பலூன் மாதிரி சிஸ்டமா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு ஏர் ஃபில் பண்ணதா இருக்கட்டும், நீங்க வந்து அது என்ன பண்ணா உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆக்ஷன் கொடுக்கும். பஞ்ச் பண்ணி ரிஃப்ளெக்ட் ஆக்ஷன், அது வந்து உங்களுக்கு ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணா உங்களுக்கு ஓகே. நீங்க ரிஃப்ளெக்ட் ஆக்ஷன் கொடுத்தாலும் அது பெட்டர் தான், பஞ்சை உள் வாங்கினா பெட்டர் தான். ஆனால் ரிஃப்ளெக்ட் ஆக்ஷன் உங்களுக்கு வந்து ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகும். பஞ்சை உள் வாங்குச்சுன்னா அது உங்களுக்கு பவர் இன்க்ரீஸ் பண்ணும். ஆனால் அது தெரியாம நிறைய பேர் என்ன பண்றாங்க, செவுத்துல பஞ்ச் பண்ணா ரொம்ப பெருசு நினைச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப பெருமையா நினைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ப்ரொஃபஷனல் ஒரு கிக் பாக்ஸர்லாம், பாக்ஸராக இருக்கட்டும், கிக் பாக்ஸர் எவ்வளோ பெரிய ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும், மொய்தாய் பண்றவங்களா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய எம்எம்ஏ பிளேயரா இருக்கட்டும், அவங்க வந்து செவுத்தெல்லாம் பஞ்ச் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? அவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு. அவங்க வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி வந்து வில்லேஜ் டைப்லையும் இந்த மாதிரி டைம்லையும் மேக்ஸிமம் பஞ்சிங் கிட்ல, பஞ்சிங் பேக்ல அந்த மாதிரி தான் அவங்க வந்து மேக்ஸிமம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால இது வந்து நம்ம நீங்க அழகா உங்க வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வேற லெவலில் வந்து உங்களுக்கு இது பவர் இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ நான் எப்படி இதை பஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இது என்ன செட்டப்ல வச்சிருக்கேன்னா ஒரு ஹியூமன் பாடி செட்டப்ல இது வந்து ஃபேஸ் லெவல், ஓகேங்களா? இப்போ பாருங்க என்னுடைய ஃபேஸ் லெவல். அடுத்து இது வந்து என்னுடைய நெஞ்சு லெவலில், ஓகேங்களா? அதான் நெஞ்சுக்குள்ள நம்ம சோலார் பிளெக்ஸ் அட்டாக் பண்ற மாதிரி. ஸோ ஸ்ட்ரீட் ஃபைட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லோவர் அப்டமல்ல. ஸோ இது நம்ம என்ன பண்றோம்னா இதே அட்டாக் நம்ம கீழே கூட கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா இந்த அட்டாக் நம்ம இங்கேயும் கூட கொடுத்துக்கலாம். அதனால இங்கேயும் அடிச்சாலும் லோவர் அப்டமல்ல எஃபெக்ட் போகும். ஸோ இந்த அட்டாக்லாம் இருந்தாலும் சரி. இப்போ இதெல்லாமே எப்படி ப்ரொசீஜராக ப்ராக்டிஸ் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கண்ணா பண்ண அடிச்சா மட்டுமே உங்களுக்கு பவர் வந்துடாது, ஓகேங்களா? இப்போ பாருங்க எப்படி பண்றேன்னு சொல்லிட்டு பஞ்ச் வந்து இப்போ ஸோ பஞ்ச் பாருங்க. நார்மலாக இந்த பஞ்ச் பண்றதுக்கு முன்னாடியே நான் சின்ன சின்ன எக்ஸசைஸ் நீங்கள் புஷ்அப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த மாதிரி செவர் வால் புஷ்அப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வால் புஷ்அப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து வார்ம் அப்பு வால் புஷ்அப் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி கூட பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி முட்டி வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு வார்ம் அப்பாக தான், ஓகேங்களா? அது வந்து ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு வார்ம் அப்பாக, ஓகேவா? இப்போ பிகினர்ஸாக பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம், ஓகேவா? ஆனால் உங்கள் ரிஸ்ட் வந்து அது பண்ண பண்ண உங்களால் ஆர்வம் அதிகமாயிடும். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ரிஸ்ட்டில் வந்து வலி ஏற்படும், ஓகேங்களா? இங்கெல்லாம் வலி ஏற்படும். நீங்கள் அந்த பாக்ஸ் யூஸ் பண்ணுற ரிப்பேண்டாக இருக்கட்டும், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுறது, இல்லைன்னா இந்த இடத்துல மட்டும் ஏதாவது ஒரு துணியை நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சுற்றிங்க, ஓகேவா? ஒன்லி ப்ராக்டிஸ் பண்ணுறது மட்டும், அதுக்கப்புறம் கழட்டிடுங்க, ஓகேவா? ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறோம்னா பேசிக்காக பஞ்ச் பண்ணுறோம் பாருங்க. நார்மலாகவே நம்ம வந்து ஓங்கிட்டுலாம் குத்துன அவசியம் இல்லை, நம்ம பஞ்ச் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறோம் பாருங்க, சென்ட்ரா 1 2 இப்படி சுத்தக்கூடாது. ஸோ வந்து விங்ஷுங்கிற மார்ஷல் ஆர்ட், ஸ்ட்ரீட் ஃபைட் விங்ஷுங்கிற மார்ஷல் ஆர்ட்ல தான் இந்த மாதிரி ஸ்டைலில் ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ வந்து 1 2 3 4 5 6 இது போல் ஸ்லோவாகவே, ஓகேங்களா? இந்த இடத்துல இருந்து, ஓகேங்களா? இந்த இடத்துல இருந்து இங்கேருந்து. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், இப்படி அடிக்கிறீங்க, அடிச்சுட்டு கொஞ்சம் உங்களுடைய ஸ்ட்ரைட், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பேசிக் ட்ரைனிங் புஷ் பண்ணுறீங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த இடத்த நீங்கள் டார்கெட் வைக்கணும். இது யாருமே சொல்ல மாட்டாங்க யாருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஃபோக்கஸ் பண்ணணும், இங்கே ஃபோக்கஸ் பண்ணணும், இங்கே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அங்கே ஃபோக்கஸ் பண்ணுறது தவறும் கிடையாது, ஓகேங்களா? கராட்டேவில் இங்கே தான் ஃபோக்கஸ் பண்ண சொல்லுவாங்க, இந்த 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 நக்கிள்ஸ் அடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் ஸ்ட்ரீட் ஃபைட்லலாம் பாக்ஸர் எடுத்துக்கங்க, டெக்னிக் தெரிஞ்சவங்க இந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? பவர் இங்கே அதிகமாக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? இந்த இடத்துல பவர் அதிகமாக இருக்கும். நீங்கள் எதை யூஸ் பண்ணலாம், பட் ஆனால் இங்கே தான் பவர் அதிகமாக இருக்கும். மைக் டைசன் பஞ்சே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பஞ்ச் வந்து பாருங்க, இதில் தான் கொடுத்துருப்பார், ஓகேவா? க்ளோஸ் போட்டு பண்ணினா கூட நல்லா அப்சர்வ் பண்ணுறவங்களுக்கு இது தெரியும். ப்ரொஃபஷனல் உங்களுக்கு இங்கே பவர் என்னங்கிறது தெரியும் உங்களுக்கு. அது மாதிரி இந்த ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிப் வந்து உங்களுக்கு ஓகே. அதே வந்து இப்படி பிடிக்கிறோம். கிராமாக்கால பார்த்தீங்கன்னா இப்படி வச்சிருப்பாங்க கையை, ஓகேங்களா? இந்த கிரிப் பிடிச்சி பண்றாங்க. ஒரு ஸ்டைல் தான், ஆனால் எல்லாமே வந்து தவறு கிடையாது. எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்கு. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த இதுக்கு வந்து உங்களுக்கு பவர் நீங்கள் இங்கேயும் கொடுங்க, அதை விட பெட்டரா நீங்கள் இங்கே பவர் கொடுங்க. எப்படின்னு பாருங்க, இந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு இங்கே லோடு அதிகமாக ஃபுல்லாக போகணும். ஓகே, ஸோ என்ன பண்ணுவோம்? 1 2 3 4 5 6 7 8 9 10, ஓகேங்களா? ஸ்லோ பண்ணிட்டீங்களா? அதுக்கப்புறம் single single punch, 1 2 3 4 5. இப்போ நான் பவராக பண்ணல, ஆனால் அவ்வளோ பவர் அதில் போகுது, ஓகேங்களா? ஆனால் ஃபாஸ்ட்டாக ஒன்லி இவ்வளோ தான் பண்ண, நல்லா ஃபுல் பவராக ஃபுல் பவர் பண்ணல, கிழிஞ்சிரும், ஓகேங்களா? கிளிய ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு வந்து இது ஒரு டெம்பரரி பேஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இதை இப்போ நான் பண்ணுறது இந்த ஜாப் டைப்ல, ஓகேங்களா? அப்போ நம்ம இது ஜாப், இது கிராஸ், அந்த டைப்ல பண்ணிட்டு இருக்கோம். பட் இது ஸ்ட்ரீட் ஃபைட் ஸ்டைலில் தான் அந்த பஞ்சஸ் நமக்கு யூஸ் ஆகும். க்ளோஸ் ஆன இவ்வளோ க்ளோஸ் இருக்கும்போது நமக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10 இப்படி விங்ஷன் டைப்ல 1 2 3 இங்கே கூட இங்கே 1 இன்ச் பஞ்ச்லாம் இதை பேஸ் பண்ணி தான் போனாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி 1 2 3 4 5 6 from center to center, அதான் பஞ்சோடது. ஓகே, இந்த பஞ்சுக்கு இதான் இது. இப்போ அடுத்து நம்ம ஃபேஸ் டார்கெட் பண்ணும்போது ஃபேஸ் வந்து நம்ம இந்த ஃபோர்ஸை விட நமக்கு இது ஃபோர்ஸ் பண்ணும். அப்புறம் கிழிஞ்சிருச்சு, கிழிஞ்சிங்களா? ஸோ ரொம்ப இது வந்து கிழிஞ்சிடும். ஏன்னா பவர் அந்த அளவுக்கு எஃபோர்ட்டபுளாக போகும். நான் ஏற்கனவே ஒரு டைம் கிழிஞ்சதை ரெடி பண்ணி வச்சிருந்தேன், மறுபடியும் கிழிஞ்சிச்சு, ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து இதில் பாருங்க, தையல் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் தையல் போட்டிருக்கோம். பிஞ்சிடும், ஏன்னா ஃபோர்ஸ் அந்த அளவுக்கு வெயிட்டாக போகும். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இதில் பர்மனெண்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் உங்களுக்கு இந்த வீடியோ போகணுங்கிறத ரெடி பண்ணேன். அடுத்து பாருங்க, இப்போ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், கீழே ஸ்லோ இந்த பொசிஷன் நம்ம கீழே ஸ்டார்ட் பண்ணி இந்த பாருங்க, இந்த பொசிஷனில் 1 2 3 4 6 7 8 ஃப்ரீயா, ஓகே. அப்படி அந்த மாதிரி இந்த 1 2 3 4 1 அப்படி இந்த இடத்துல நம்ம இங்கெல்லாம் போன அவசியம் இல்லை. 1 2 body weight yes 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 சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா வந்து அந்த அளவுக்கு உள்ள வந்து அப்சர்வ் பண்ணும், உள்ள நம்மளோட பஞ்ச் வந்து அப்சர்வ் பண்ணும், ஓகேங்களா? இப்போ ஃப்ரண்ட்ல ஓகே, ஃப்ரண்ட் சைடில் நான் என்னென்ன பண்ணிட்டேன், ஃபேஸ்ல இருக்கட்டும், இந்த சோலோ பேக்ஸ்லேயே இருக்கட்டும், லோவர் அப்டமனாக இருக்கட்டும், இன்டர்னல் கூட நம்ம இருக்கு. இப்போ சைடில் இருந்து அட்டாக் பண்ணுறோம் வச்சுக்கோங்க. நான் நேற்று வீடியோ போட்டிருப்பேன், சைடில் நக்கல் ஸ்ட்ரைக் பிஞ்சிச்சு, ஓகே. ஸோ நக்கல் ஸ்ட்ரைக் அதாவது இந்த இடத்த ஃபேஸ் பண்ணுற மாதிரி, இந்த மூக்கை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இப்படி நிற்கிறாங்க அப்படின்னா இந்த சைடில் அடிக்கிறோம். அப்படிங்கும்போது இங்கே அதுக்கு நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்துங்க, நிற்கிறோம் இந்த மாதிரி இந்த டைப்பில் 1 ஸ்லோவாக 2 3 4 5 இந்த மாதிரி fast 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 அடிக்கடிக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பவர். அதே மாதிரி நம்ம அந்த சைடும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? லெஃப்ட் சைடு அதே மாதிரி பார்த்துக்குங்க, இந்த இதுலையும் அதே மாதிரி ப்ராக்டிஸ் ஸ்லோவாக 1 2 ஸ்லோவாக இந்த இடம் அடிக்கணும்.
S S S, okay, இந்த மாதிரி அடிச்சு. ஓகேங்களா? இது போல் அதே மாதிரி என்ன பண்ணுறோம்னா இந்த அட்டாக் இது மாதிரி. ஓகேங்களா? நம்ம பிஞ்சிருச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு டெக்னிக்ஸ் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த சைடில் பண்ணுறீங்க. ஓகே, இது போல். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம கீழே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை என்ன பண்ணுறோம்னா ரிப்ஸில் அடிக்கிறோம் இந்த இடத்துல, அதாவது இந்த இடத்துல அடிக்கிறோம், இந்த அட்டாக் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி என்ன பண்ணுறோம், கொஞ்சம் இந்த ஆங்கிள் 1 2, ஆங்கிள் ரொம்ப முக்கியம், அதான் ஃபாஸ்ட் கிடைக்கும். 1 2 3 4 5, ஒரு 100 பஞ்ச். ஓகேங்களா? இது மாதிரி 100 கண்டினியூவா. ஓகேங்களா? எவ்வளோ முடியும் மேக்ஸிமம் 100. நல்லா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டெய்லி இது மட்டும் ஒரு 10-15 நிமிஷம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது மாதிரி ஃபுல் டோட்டல் எல்லா பஞ்சுமே நீங்கள் வீடியோ பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அது மாதிரி என்ன பண்ணுறோம், லெஃப்ட் சைடுக்கும் லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கும் நிற்கிறீங்க இது போல். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி என்ன பண்ணுறோம்னா இந்த ஹுக் பஞ்ச் 1. இது என்ன பண்ணுறோம்னா இதை மட்டும் நீங்கள் அப்படி அடிச்சு எடுக்க வேணாம். நல்லா உங்களுக்கு வந்து அந்த பவர் வந்து அப்படி ஒரு உங்களுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி. ஸோ இது வந்து நீங்கள் இமேஜின் பண்ண முடியாது, உங்களுக்கு ஒரு பவர் கிடைக்கும். ஓகேவா? இப்போ இந்த அட்டாக் அதே மாதிரி நீங்கள் லேடிஸ் கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்கள் இப்படிலாம் பண்ணால் பவர் வேணும் அப்படிங்கிறது லேடிஸ்க்கு இந்த ஹேமர் அட்டாக், இந்த அட்டாக் ஓகே, ஹேமர் அட்டாக். அதே மாதிரி இந்த டைப்பில் அட்டாக் பிகினர்ஸாக நீங்கள் பண்ணுறீங்க, ஜென்ஸும் கூட பண்ணலாம். இந்த மாதிரி 1 2 3 4 மேலேயும் அதே மாதிரி பண்ணலாம். ஃபேஸில் இந்த நெஞ்சு குழியில் இந்த மாதிரி, இந்த இடத்துல நம்ம லோவர் அப்டமன்லையும் குரோயிலையும் இந்த மாதிரி. ஸோ நார்மலாக நான் இந்த மாதிரிலாம் பண்ணலாங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்லோவாக மேலே அடிக்க கூடாது, மேலே விஷயம் இல்லை, கீழே அடிச்சா தான் மேலே ஃபங்க்ஷன். 1 2 3 அந்த மாதிரி உங்களுக்கு நிற்கிறீங்க. இதை அப்படியே டைம் ஜாலியாக ஒரு இதை நீங்கள் இன்னொரு சூப்பராக சொல்ல ஒரு மேட்டர் ஞாபகம் வந்துருச்சு. மியூசிக் போட்டு ஓகேங்களா, நல்ல சாங்ஸை போட்டு அப்படியே ஜாலியாக நீங்கள் கற்றுக்கிட்டு வச்சுங்களேன். ஒரு நாள் அதையும் நான் செஞ்சு காட்டுறேன். நெக்ஸ்ட் லீவ் வரும்போது நான் அதே மாதிரி வீடியோ மியூசிக் போட்டு பண்ணி காட்டுறேன். நல்ல ஒரு பேக் ரெடி பண்ணிட்டு சூப்பராக ரெடி பண்ணுறேன். இன்னும் கூட ஸ்டூடெண்ட் வந்து நிறைய பேர் வர ரெடியாக இருக்கிறாங்க, வச்சு நான் சூப்பராக செஞ்சு காட்டுறேன். ஒரு 4-5 பேக் இது மாதிரி வாங்கி போட்டு எல்லாத்தையும் பண்ணுவோம். ஓகேங்களா? மியூசிக் போட்டு பண்ணும்போது நமக்கு ஒரு 10 10 கவுண்ட் அப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படி அப்படி முடிச்சு 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படியே அந்த சைடு வந்துட்டோம். 1 2 3 4 5 6 8 9 10 அப்படி இங்கே வந்து ரெண்டு வந்துட்டோம். 1 2 3 4 5 6 7 8 1 ஓகே 2 3 4 5. ஓகேங்களா? இது மாதிரி உங்களுக்கு செய்ய செய்ய ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு பவர் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், உங்களுடைய ஸ்டெமினா இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? நான் வீடியோ போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். மழை வந்துருச்சு, ஒரு ரீசன் நிறைய மாதிரி ஓப்பன் சைடில் பண்ணுறதுனால இந்த பேக் இங்கே பர்மனெண்ட் ஆனதுனால இதை எடுக்க முடியாதனால நான் ரெடி பண்ணியிருந்து ஒரு 3-4 நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் பண்ண முடிஞ்சு. ஓகேங்களா?
நீங்கள் வேறு எந்த கமெண்ட்ஸ்னாலும் கேளுங்க, டவுட் கேளுங்க, உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து ஏன்னா ஒரு 150 ரூபா, ஓகேங்களா? கோதுமை வச்சுக்கோங்க. ஆனால் என்னென்னா கோதுமை கொஞ்ச நாளில் மாற்றிடுங்க. இன்னொன்று கோதுமை விட இன்னும் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கவங்க இந்த சோயா பீன்ஸ் போட்டுங்க. பவள சோயா கொஞ்சம் கொஞ்சம் பெரிய தானியம், அரிசிலாம் போடாதீங்க, மணல் கண்டிப்பாக போடாதீங்க, ஓகேங்களா? அரிசி கூட உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன்லேயும் கம்மியாக இருக்கும். இந்த சிறுதானியத்தில் நீங்கள் என்னது பச்சை பயிர் போடலாம், ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். பட் அது கொஞ்சம் சின்னது, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் போடலாம். சோயாபீன் ரொம்ப பெட்டரு. பவள சோயா, இந்த ராஜ்மான்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் போடலாம், ஓகேங்களா? போடும்போது எல்லாமே என்னன்னா சீக்கிரம் வந்து அது ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தாலும் கூட அது வந்து ஒரு ஒன் மந்த் வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அப்புறம் மாற்றிடுங்க, சேஞ்ச் பண்ணுங்க, வேறு எதுக்கும் அது யூஸ் ஆகாது, ஓகேங்களா? அது மாதிரி பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, Jai Hind.